Welcome to Jeni Crime Cuts. 2015 October 13 கேரளாவை சேர்ந்த 34 வயசு மதிக்கத்தக்க ஒரு நபர் அவரோட பெட்ரூம்ல தூங்கிட்டு இருந்திருக்காரு. ஆனா காலையில எந்திரிச்சு இந்த உலகத்தை பார்க்க அந்த நபர் உயிரோட இல்ல. அப்படின்னா அந்த நபருக்கு என்னாச்சு, அந்த நபர் யாரு, அவரோட இந்த திடீர் மரணத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கிற பல அதிர்ச்சி தரக்கூடிய சில விஷயங்களை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. அக்டோபர் 13, 2015 கேரளா. ஆப்ரஹாம் அப்படிங்கிற நபர் கேரளா கொல்லம் மாவட்டத்துல இருக்கிற கருவலூர் அப்படிங்கிற அழகான கிராமத்துல வாழ்ந்துட்டு வராரு. இவரோட பையன் பேரு தான் ஷாம். இந்த நபரோட வீட்டு பக்கத்திலேயே சோஃபியா அப்படிங்கிற ஒரு பொண்ணோட வீடும் இருந்திருக்கு. சோ சாம், சோஃபியா இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டா இருந்திருக்காங்க. நாட்கள் ஆக ஆக இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்பவே க்ளோஸா இருந்திருக்கு. சோ இப்போ ஸ்கூல் படிப்பு முடிச்ச இந்த ரெண்டு பேரும் மேல் படிப்புக்காக காலேஜ்ல ஜாயின் பண்றாங்க. ஒரே காலேஜ்ல படிச்சுட்டு இருந்த இந்த ரெண்டு பேருமே லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம காதல் இதோட ஸ்டாப் ஆகிடக்கூடாது, ஃபியூச்சர்லயும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னு சேர்ந்து பல வருஷம் சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறாங்க. சோ இந்த ரெண்டு பேருமே மேரேஜ் பண்ணலான்னு டிசிஷன் எடுத்து அதை அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட தெரியப்படுத்துறாங்க. ஆரம்பத்துல ஷாமோட பேரண்ட்ஸ் இந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா சோஃபியா, நீங்க மட்டும் மேரேஜ் பண்ணி வைக்கலனா நான் தற்கொலை பண்ணி இறந்து போயிருவேன்னு மிரட்டி தன்னோட லவ்வர் ஷாமையே வாழ்க்கை துணையா கரம் பிடிச்சிருக்கா. அதுக்கப்புறமா இந்த ரெண்டு பேருக்கும் 2008வது வருஷம் மேரேஜ் நடந்திருக்கு. இதோட விளைவா இந்த தம்பதிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. சில வருஷம் கேரளால ஸ்டே பண்ணி இருந்த இந்த தம்பதி 2012வது வருஷம் ஆஸ்திரேலியால இருக்கிற மெல்போர்ன் சிட்டிக்கு கிளம்புறாங்க. இப்போ மெல்போர்னுக்கு போன இந்த தம்பதி அங்க இருக்கிற எப்பிங் அப்படிங்கிற ஒரு பகுதியில குடியேறுறாங்க. கிட்டத்தட்ட 3 வருஷம் அதே மெல்போர்ன் பகுதியில தான் ஸ்டே பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அதே மெல்போர்ன் சிட்டில UAE exchange ஆபீசரா வேலை பார்த்துட்டு இருந்த ஷாம் ஒவ்வொரு நாளையும் என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்படி இந்த தம்பதியோட வாழ்க்கை ஹாப்பினஸால நிறைஞ்சிருந்த இந்த டைம்ல இனி வரக்கூடிய அந்த நாள் இவங்களோட வாழ்க்கையவே புரட்டி போட போகுதுன்னு கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டாங்க. அதாவது 2015 அக்டோபர் 13ஆம் தேதி நைட்டு இந்த தம்பதி ரெண்டு பேரும் வழக்கம் போல அவங்களோட ரூம்க்கு தூங்க போயிருக்காங்க. இப்போ அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் ஷாமோட உடம்பு ஃபுல்லா ஜில்லுன்னு இருந்திருக்கு. இதை பார்த்த சோஃபியா தன்னோட ஹஸ்பண்டை எழுப்ப ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த நபரோட உடம்புல எந்த ஒரு அசைவும் இல்லாம அதே இடத்துலயே படுத்துட்டு இருந்திருக்காரு.
இப்போ சோஃபியா தன்னோட ஹஸ்பண்ட் மூச்சு விடுறாங்களான்னு பாக்குறாங்க. ஆனா இந்த டைம்ல ஷாமோட மூச்சு நின்னு போயிருக்கு. இதை பார்த்து ஷாக்கான சோஃபியா நேபர்ஸோட உதவியால தன்னோட ஹஸ்பண்டை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி இருக்காங்க. ஆனா ஷாமை செக் பண்ணின டாக்டர்ஸ் ஆல்ரெடி இந்த நபர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் அதிர்ச்சி கொடுத்திருக்காரு. இப்போ ஷாமோட இந்த திடீர் மரணத்தை தாங்க முடியாத சோஃபியா கேரளால இருக்கிற தன்னோட மாமனாருக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஃபைனலா எல்லாருமே ஷாமுக்கு தூக்கத்திலேயே மாரடைப்பு வந்துருச்சு, அதனாலதான் அவன் இறந்து போயிட்டான்னு சொல்லி சோகத்துல இருந்திருக்காங்க. இப்போ மெல்போர்ன்ல இருக்கிற ஷாமோட இறந்த உடலை கேரளாக்கு கொண்டு வந்து இறுதிச் சடங்கெல்லாம் நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த நபரோட உடலை கல்லறையில புதைச்சிட்டாங்க. சில நாட்கள் கேரளாலேயே ஸ்டே பண்ணி இருந்த சோஃபியா தன்னோட பையனை கூட்டிட்டு திரும்பவும் ஆஸ்திரேலியால இருக்கிற மெல்போர்ன் சிட்டிக்கே வந்திருக்காங்க. இப்போ மெல்போர்னுக்கு வந்த அந்த லேடி தன்னோட பாஸ்ட்ல நடந்த எல்லா விஷயத்தையும் மறந்துட்டு பழைய மாதிரி வாழ ட்ரை பண்றாங்க. மெல்போர்ன்ல தான் சோஃபியாவோட அக்கா சோனியா நர்ஸா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சோ இப்போ அக்கா தங்கச்சி இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருந்திருக்காங்க. இப்படியே சில மாசங்கள் கடந்து போகுது. சில மாசத்துக்கு அப்புறம் மெல்போர்ன் சிட்டில இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஷாமை அட்மிட் பண்ண ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஷாமோட அட்டாப்சி ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த ரிப்போர்ட்டை படிச்சு பார்த்த போலீஸ் இது இயற்கை மரணம் இல்லையான்னு சொல்லி அதிர்ச்சியாகி இருக்காங்க. ஏன்னா அந்த ரிப்போர்ட்ல ஷாமோட ரத்தத்துல சயனைடு விஷம் கலந்திருக்கிற விஷயம் தெரிய வருது. ஒருவேளை ஷாம் தற்கொலை பண்ணணும்னு நினைச்சு அவராவே விஷம் குடிச்சு இறந்து போயிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த நபருக்கே தெரியாம யாராவது விஷத்தை கலந்து கொடுத்திருக்கலாம்னு யோசிக்கிறாங்க. சோ இது தற்கொலையா அல்லது கொலையா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இல்ல. இதனால போலீஸ் இந்த ரெண்டு விஷயத்துல எது உண்மையா இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஷாமோட ஒய்ஃப் சோஃபியாவை கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா சம்பவம் நடந்த அன்னைக்கு ஷாம் கூட ஃபுல்லா இருந்தது இந்த சோஃபியா மட்டும்தான். சோ சோஃபியாவுக்கே தெரியாம அந்த பொண்ணு எங்க போறாங்க, யார் கூட பேசுறாங்க, என்ன பேசுறாங்க அப்படிங்கிற விஷயத்த அந்த பொண்ணோட மொபைலை ட்ரேஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிறாங்க. கிட்டத்தட்ட 3 மாசமா போலீஸ் இந்த கேஸ்ல உள்ள மர்மத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிருக்காங்க. கடைசியா ஷாம் இறந்து போன 10 மாசத்துக்கு அப்புறம் சில கால் டீடைல்ஸை வச்சு சந்தேகத்தின் பேர்ல சோஃபியாவை கஸ்டடியில எடுத்திருக்காங்க. இப்படி சோஃபியாவை இன்வெஸ்டிகேட் பண்ணின போலீஸ்க்கு அடுக்கடுக்கா பல அதிர்ச்சியான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. அப்படி சோஃபியா போலீஸ் கிட்ட சொன்ன அந்த அதிர்ச்சியான விஷயங்கள் இதுதான். சின்ன வயசுல இருந்தே தன்னோட பக்கத்து வீட்டுல வசிக்கிற ஷியாம் கூட ஃப்ரெண்டா பழகுன சோஃபியா அந்த நபரை காலேஜ் படிக்கும்போது லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கா. இப்படி ஷியாமை லவ் பண்ண சோஃபியா அதே டைம்ல கேரளா பாலக்காடு பகுதியை சேர்ந்த அருண் அப்படிங்கிற நபரையும் லவ் பண்ணிருக்கா. ஒரு கையில ஷியாமை பிடிச்ச சோஃபியா இன்னொரு கையில அருணை இறுக்கமா பிடிச்சிருக்கா. ஆனா இந்த ரெண்டு பேரையும் ஒரே நேரத்துல மேரேஜ் பண்ண முடியாது. இதுல யாராவது ஒருத்தரை தான் லைஃப் பார்ட்னரா சூஸ் பண்ண முடியும். சோ தான் பேச்ச அப்படியே கேட்கிற ஷியாமை லைஃப் பார்ட்னரா சூஸ் பண்ணிருக்கா. சோஃபியாவோட இன்னொரு முகத்தை பத்தி தெரியாத ஷியாம் தன்னோட பேரண்ட்ஸோட எதிர்ப்பையும் பெருசுபடுத்தாம தன்னோட பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணி 2008வது வருஷம் சோஃபியாவை மேரேஜ் பண்ணிருக்காங்க.
ஆரம்பத்துல ஷாம் கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாலும் இன்னொரு பக்கம் அருண் கூட போன் மூலமா பேசி தகாத உறவை வளர்த்துட்டு வந்திருக்கா. ஆல்ரெடி அருணுக்கு மேரேஜ் ஆகி ஒரு குழந்தை இருக்குது. இந்த எல்லா விஷயமும் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் சோஃபியா அருண் கூட தொடர்புல தான் இருந்திருக்கா. ஸ்டார்டிங்ல ஷாம் பெங்களூர், திருவனந்தபுரம் இந்த ஊர்ல இருக்கிற ஐடி கம்பெனில தான் ஒர்க் பண்ணிருக்காங்க. இந்த டைம்ல சோஃபியா தான் ஆஸ்திரேலியால இருக்கிற மெல்போர்ன் சிட்டிக்கு போகணும்னு தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்கா. தன்னோட மனைவியோட இந்த முடிவுக்கு எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காம ஷாமும் ஓகே சொல்லியிருக்காங்க. சோஃபியா இப்படி ஆஸ்திரேலியாவுக்கு போக விருப்பப்பட்டதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, ஆஸ்திரேலியால தான் சோஃபியாவோட லவ்வர் அருண் அவனோட மனைவி குழந்தைங்களோட ஸ்டே பண்ணிருக்கான். சோ அருணை அடிக்கடி மீட் பண்றதுக்காக தான் சோஃபியா ஆஸ்திரேலியாவுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க. இத பத்தி எதுவும் தெரியாத ஷாம் சோஃபியா சொல்ற எல்லா விஷயத்துக்கும் தலையாட்டி பொம்மை மாதிரி தலையாட்டிட்டு இருந்திருக்காங்க. ஷாம் மேல எந்த ஒரு தப்பும் கிடையாது. ஷாம் தன்னோட மனைவி சொல்ற எல்லா விஷயத்தையும் கேக்குறாங்கன்னா அந்த நபர் தன்னோட மனைவி மேல எந்த அளவுக்கு நம்பிக்கையும் அன்பும் வச்சிருக்காங்க அப்படிங்கறத இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். விதியோட விளையாட்டோ என்னமோ, அன்பான ஹஸ்பண்டுக்கு நல்ல மனைவி கிடைக்கிறது இல்ல, அதே மாதிரி அன்பான மனைவிக்கு நல்ல ஹஸ்பண்ட் கிடைக்கிறது இல்ல. 100க்கு 80% பேர் சரியான லைஃப் பார்ட்னர் கிடைக்காம இன்னும் வர தவிச்சிட்டு தான் இருக்காங்க. மீதி இருக்கிற 20% பேர் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடந்துகிட்டு இன்னும் வர உண்மையா இருக்கிறாங்க. இப்போ 2012வது வருஷம் சோஃபியா ஆஸ்திரேலியாவுக்கு வந்து அடுத்த வருஷமே, அதாவது 2013வது வருஷம் ஷாமும் ஆஸ்திரேலியாவுக்கு வந்திருக்காங்க. இந்த டைம்ல அருண் தன்னோட ஒய்ஃபையும் குழந்தையையும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி கேரளாக்கே ரிட்டர்ன் அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறமா அருண், சோஃபியா இவங்க ரெண்டு பேரும் ஷாம் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அடிக்கடி மீட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. சில நேரங்கள்ல இந்த ரெண்டு பேரும் க்ளோஸாவும் இருந்திருக்காங்க. இந்த டைம்ல சோஃபியா என்ன சொல்றானா, நாம எத்தனை நாள் தான் இப்படி ரகசியமா மீட் பண்ணிட்டு இருக்கிறது, ஒவ்வொரு நாளும் இப்படி பயந்து பயந்து மீட் பண்றது எனக்கு பிடிக்கல. சோ நாம ஃப்ரீடமா நினைச்ச நேரத்துல மீட் பண்றதுக்கு என்ன பண்ணலாம், இப்படி நம்மள ஃப்ரீடமா இருக்க விடாம தடுக்கிறது யாரு இப்படின்னு பல விஷயத்த சொல்லி அருண் கிட்ட புலம்பிருக்கா. இதனால கடந்த ஒரு வருஷமா அருண், சோஃபியா இவங்க ரெண்டு பேரும் ஷாமை எப்படி கொலை பண்ணலான்னு பிளான் போட்டிருக்காங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்காக, அதாவது 2015 அக்டோபர் 13ஆம் தேதி நைட்டு ஷாமோட வீட்டுக்கு வந்த அருண் அந்த வீட்டிலேயே மறைஞ்சிருந்திருக்கான். இப்போ வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்த ஷாம் வழக்கம் போல சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களோட ரூம்க்கு தூங்க போயிருக்காங்க. இந்த டைம்ல ஷாமோட ஒய்ஃப் சோஃபியா தன்னோட ஹஸ்பண்டுக்கு அவருக்கே தெரியாம போதை பொருளை கொடுத்திருக்கா. இப்போ ஷாம் டீப் ஸ்லீப்குள்ள போனதுக்கு அப்புறம் அந்த ரூம்க்கு அருணை வர வச்சு தான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்த சயனைடு விஷம் கலந்த ஆரஞ்சு ஜூஸை அருணோட கையில கொடுத்திருக்கா. இப்போ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா தூங்கிட்டு இருந்த ஷாமோட வாயில விஷம் கலந்த ஆரஞ்சு ஜூஸை ஊத்தி விட்டுருக்காங்க. இந்த டைம்ல ஷாமோட 7 வயசு பையன் வேற ஒரு ரூம்ல தூங்கிட்டு இருந்திருக்கான். சோ அந்த பையனுக்கு தன்னோட அப்பாவுக்கு நைட் டைம்ல என்ன நடந்தது அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் தெரியாம இருந்திருக்கு.
இந்த பயங்கர கொலைய பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அருண் எதுவும் தெரியாத மாதிரி அங்கிருந்து கிளம்பியிருக்கான். இந்த டைம்ல சோஃபியாவும் தன்னோட ஹஸ்பண்டோட இறந்த சடலம் பக்கத்திலேயே நைட்டு ஃபுல்லா படுத்து தூங்கியிருக்கா. அடுத்த நாள் காலையில வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் கால் பண்ணி அவளோட நாடகத்தை ஸ்டார்ட் பண்ணிருக்கா. அருண், சோஃபியா இவங்க ரெண்டு பேரும் ஷாமை கொலை பண்ண ட்ரை பண்ணினது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமானு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. ஆல்ரெடி மெல்போர்ன் சிட்டில இருக்கிற லாலர் ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு அருண் ஷாமை கொலை பண்ண ட்ரை பண்ணிருக்கான். ஆனா இந்த கொலை முயற்சியில ஷாமோட கழுத்து, நெத்தி, கண்ணும் இப்படின்னு சில இடங்கள்ல கத்தியால காயம் ஏற்பட்டிருக்கு. ஆனா எப்படியோ ஒரு வழியா ஷாம் இந்த அபாயத்துல இருந்து தப்பிச்சிருக்காரு. இப்போ அருணை அரெஸ்ட் பண்ண போலீஸ் சில நாட்கள் அருணை ஜெயில வச்சிருந்தாங்கன்னு சொல்லப்படுது. இந்த இன்சிடென்ட் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஷாம் தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸை கூட்டிட்டு 2015 அக்டோபர் மாசம் கேரளாக்கு வந்திருக்காரு. அப்படி கேரளாக்கு வந்த ஷாம் எல்லாரோட கண்கள்லையும் கண்ணீர் வர வைக்கக்கூடிய ரெண்டு விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஒன்னு, நெக்ஸ்ட் டைம் நான் கேரளாவுக்கு வரும்போது சவப்பெட்டியில தான் வருவேன்னு அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, தாத்தாவை அடக்கம் பண்ணுன அதே கல்லறை பக்கத்துல என்னையும் அடக்கம் பண்ணிருங்கன்னு தன்னோட அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க. தன்னை கொலை பண்ண யாரோ சதி திட்டம் தீட்டுறாங்க, சோ நம்மளோட உயிருக்கு கேரண்டி இல்லை அப்படிங்கிற விஷயம் ஷாமுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அருண், சோஃபியா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில தப்பான ரிலேஷன் இருக்கிறத ஷாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனாலதான் தன்னோட ரிலேட்டிவ்ஸ் கிட்ட இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஷாம் சொன்ன மாதிரியே அந்த நபர் ரிட்டன் கேரளாவுக்கு வரும்போது சடலமா தான் வந்திருக்காங்க. இப்போ சோஃபியா, அருண் இவங்க ரெண்டு பேருக்கும் எதிராக இருக்கிற எல்லா எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ணின போலீஸ் ஃபைனலா இவங்க ரெண்டு பேரையும் 2016 ஆகஸ்ட் 12ஆம் தேதி அரெஸ்ட் பண்ண போலீஸ் கோர்ட்ல ஒப்படைச்சிருக்காங்க. சரியா கொலை நடந்த 3 வருஷத்துக்கு அப்புறம், அதாவது 2018வது வருஷம் விக்டோரியா ஹைகோர்ட்ல இவங்க ரெண்டு பேருக்கும் தண்டனை அளிச்சிருக்காங்க. இந்த கொடூர குற்றத்தை பண்ணின சோஃபியாவுக்கு 22 ஆண்டு சிறை தண்டனையும் அருணுக்கு 27 ஆண்டு சிறை தண்டனையும் விதிச்சு அதிரடியா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஆனா மேல்முறையீடு காரணமா தண்டனை வழங்கின அதுக்கு அடுத்த வருஷமே, அதாவது 2019வது வருஷமே அருணுக்கு விதிக்கப்பட்ட தண்டனையில இருந்து 3 வருஷம் சிறை தண்டனையை கம்மி பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 19 to 20 வருஷத்துக்கு பரோல் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த ரெண்டு பேரும் தண்டனையில இருந்து தப்பிக்கிறதுக்காக இன்னும் வர மேல்முறையீடு பண்ணிட்டு தான் இருக்காங்க. நான் ஆல்ரெடி பல கேசஸ்ல சொன்ன மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் உங்களோட லைஃப் பார்ட்னருக்கு உண்மையா இருங்க. இந்த மாதிரியான இன்சிடென்ட் நடக்காம இருக்கணும்னா அதுக்கு முக்கியமா தனி மனித ஒழுக்கம் தேவை. இந்த கேஸ்ல வர்ற சோஃபியா மற்றும் அருண் இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.